காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு புராண சம்பவம் ஒன்றை சொல்லி, மாங்காடு என்கின்ற ஒரு ஸ்தலம், அதை பெரியவர் அவர்கள் எப்படி கண்டறிந்தார் அப்படிங்கிறது வரையிலும் சொல்லியிருந்தேன். காஞ்சிபுரம் மாவட்ட எல்லைக்குள்ளே, சென்னைக்கு வெளியில, சென்னைக்கும் காஞ்சிபுரத்துக்கும் நடுவுலன்னு கூட வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய மாங்காடு ஸ்தலம் தான் அது. அந்த ஸ்தலத்தினுடைய ஆதி பூர்வத்தை பற்றியும் பார்த்தோம். அம்பாள் தவம் இருந்த இடம், அக்னி குண்டத்தில் நின்று ஒற்றை காலில் நின்று தவம் செய்த இடம். அங்கே ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீசக்கர யந்திர பிரதிஷ்டை செய்து வணங்கி செல்லுகிறார். அந்த ஸ்ரீசக்கரத்தோடு அம்பாள் அங்கிருந்த அந்த ஆலயம் காலத்தினாலே மூழ்கிவிட்டது. இப்ப பெரியவாளுக்கு சொப்பனத்துல எனக்கு ரொம்ப வேக்காடா இருக்கு, ஆகையினால எனக்கு உடம்பு எரியறது, புனருத்தாரணம் செய்யணும் அம்பாள் சொல்றா. அவரும் அந்த இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னும் போது ஒரு யானை வந்து வழிகாட்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறைந்து போகிறது. அப்ப அந்த இடம்தான் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணி அந்த இடத்துல அதை தோண்டி பார்த்தால் அங்கே அந்த ஸ்ரீசக்கரம் தெரிகிறது. இந்த சந்தர்ப்பத்துல மணலிங்கிற ஊரை சேர்ந்த ராமகிருஷ்ண முதலியார் அப்படிங்கிறவர் வர்றார். அவரை கூப்பிட்டு அந்த இடத்த அந்த பூர்ண கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி ஒரு கோவில் கட்டுவதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சொல்றார். அந்த இடத்த ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்கள் எப்படி தோண்டுவார்களோ அது போல தோண்டும் பொழுது ஒவ்வொரு பாகமாக தெரிய வர்றது. புதைந்து போன கோபுரம் முதற்கொண்டு எல்லாமே தெரிய வருகிறது. அதை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரே பரவசம். பெரியவர் எப்படி இதை கண்டுபிடிச்சார் அப்படின்னு. அப்ப சொல்றார், நான் எங்க கண்டுபிடிச்சேன், அவள் எனக்குள் வந்து இந்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளுகிறாள் அப்படின்னார். அப்ப அந்த இடத்துல மணலி ராமகிருஷ்ண முதலியார் ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த கோவில் ஏன் மண்மூடி போகணும்? காலத்தால் அப்படியே வணங்கப்பட்டு கொண்டே இருக்கலாம் இல்லையா? எத்தனை வருஷம் அழியாத கோவில்கள் எல்லாம் இருக்குதானே, இது ஏன் மண்மூடணும்? அப்புறம் ஏன் இப்போ உங்க மூலமா இது திரும்ப வெளியில வரணும்? எனக்கு காரணம் தெரியல அப்படிங்கிறார். அப்பதான் அவர் சொல்றார், இறை சிந்தனை, இறையனுடைய செயல்கள், இவைகளையெல்லாம் விளங்கிக்கிறதுக்கு நமக்கு இந்த சிறு மூளை பத்தாது. எப்பொழுது வெளிப்பட்டு எப்பொழுது அருள் பரவணும் அப்படின்றதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு காரணம் இருக்கு. எப்பொழுதுமே வாழுகின்ற மக்கள் அவர்களுக்கென்று ஒரு புத்தி இருக்கு. அதாவது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு எண்ணம் இருக்கு, புத்தி. இப்போ நான் ஒரு ஊரில் வாழும் பொழுது என்னுடைய ஊரில் ஒரு 1000 பேர் இருக்கா அப்படின்னா 1000 புத்தி. இந்த 1000 புத்தியையும் சேர்த்து கலெக்டிவ் மைண்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். தமிழில் அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கூட்டுறவு புத்தி, ஒரு பொது புத்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த பொது புத்தி தான் நான் வந்து மெட்ராஸ்காரன், நான் வந்து மதுரைக்காரன், நான் வந்து சேலத்துக்காரன் அப்படின்னு எல்லாம் மண்ணுரிமையோடு பேச சொல்லுகிறது. அந்த மண்ணை சார்ந்தவர்கள் ரொம்ப பெருமிதமாக இதை பேசுவார்கள் பொதுவாக. அப்புறம் நான் அந்த தண்ணி குடித்து வளர்ந்தவன், எங்கள் ஊரில் எல்லாருக்கும் இதுதான் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய குணம், குலம், ஜாதி, பழக்க வழக்கங்கள் வேறாக இருந்தாலும் ஊர் சார்ந்த பழக்கங்கள் பொதுவாக ஒன்றாவது இருக்கும் அவங்கக்கிட்ட. அது வந்து எல்லாரையும் இணைச்சி வச்சிருக்கோம். அந்த இணைப்புல ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது எது அப்படின்னு சொன்னா, அருள் இந்த மண்ணில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம். சில நேரங்களில் கலி மாயை காரணமாக அந்த எண்ணம் ஏற்படாமல் போயிடும். அசுர சக்திகள் என்ன பண்ணும்னா அந்த எண்ணத்தை வளர விடாமல் தடுக்கும். அப்போ கடவுள் இல்லை, இதெல்லாம் பொய், பிதற்றல் அப்படின்னு சொல்லிட்டு பல் மாதிரி நினைக்க வைக்கும். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி அருள் கோட்டங்கள் இருக்கிறதே, அவைகளும் என்ன ஆயிடும்னா வலுவிழந்து விடும். திரும்ப அந்த எண்ணம் உண்டாகும் பொழுது அவைகளுக்கு வலிமை உண்டாகும். இப்படித்தான் உலகத்துல நல்லது கெட்டது எல்லாமே நடக்கிறது. பெரியவர் இதை சொல்லி மணலி ராமகிருஷ்ண முதலியாருக்கு புரிய வைக்கிறார். புரிய வச்சுட்டு அங்க வந்து ஆதிசங்கரர் தங்கியிருந்த இடம் இது என பெரியவர் சொல்ல, அதன் பிறகு கும்பாபிஷேகம் அதற்கு ஏற்பாடு செய்ய சொல்லி செய்கிறார். முன்னதாக ஒரு காரியம் பண்றார். இப்ப இடம் தெரிய வந்தாச்சு, மீட்டாச்சு. அந்த இடத்துல ஒரு மகா சக்தியை பிரத்யட்சமா கொண்டு வரணும். ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் பிராபித்த மாதிரி ஒரு சக்தியை எல்லாராலையும் கொண்டு வரணும். ஏன்னா எல்லாருக்கும் அது பயன்படணும் இல்லையா? அதனால என்ன பண்றார், 108 கோடி பஞ்சாட்சரம் எழுதி, அதாவது பக்தர்களை எழுத சொல்றார். ஒவ்வொருத்தரும் எழுதி எடுத்துன்னு வாங்க. அதோட அளவு எவ்வளோ தெரியுமா இருக்கணும், 108 கோடி. அதை எழுதி வாங்கி அதை வந்து அந்த இடத்துல அந்த எழுதி வாங்கின பஞ்சாட்சரத்தை முதல்ல பிரதிஷ்டை பண்ணி, அதுக்கு மேலே பீடத்தை அமைத்து அதற்கு மேலே காமாட்சியை அமரச் செய்து நாம் அதற்கு பிறகு வழிபாடு செய்யணுங்கிறார். 108 கோடியை எழுதி வாங்கிறது அப்படிங்கிறத அந்த காலத்தில் 52ல் ஒரு மனிதனால் சாத்தியமா? ஒரு 100 பேர் 1000 பேர் கூட எவ்வளவு காலமாகும்? அப்போ பல வருடங்கள் காத்துன்னு இருக்கணுமே, அதுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் வருமோ இல்லையா? ஆனால் ஜட்ஜு பாலசுப்ரமணிய ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு காரியம் தொடங்கின உடனே பலர் வந்து சேர்ந்து கொள்ளுகிறார்கள். அவர் ஒரு காரியம் பண்ணார். பள்ளி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை எல்லாம் அழைத்து 108 1008 அப்படின்னு நீங்கள் எழுதி கொடுங்கோ அப்படின்னார். எப்படியும் ஒரு பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எவ்வளவு பள்ளி, எத்தனை மாணவர்கள், அந்த பிள்ளைகளை எல்லாம் இறைநாமம் சொல்ல செய்து எழுத வைத்தாயிற்று. அதே போல தான் பார்க்கின்ற, பேசுகின்ற, தான் சந்திக்கின்ற சகலரிடமும் சொன்னார். அது ஒரு இயக்கம் போல பரவிற்று. எழுதி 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 கொண்டு வந்து குவித்தார்கள். 108 கோடி பஞ்சாட்சரம் எழுதி வாங்கி அதை செய்து அதற்கு பிறகு அந்த இடத்துல கும்பாபிஷேகம். அந்த 1952ஆம் ஆண்டிற்கு பிறகு 1992லேயும் கும்பாபிஷேகம். அந்த சந்தர்ப்பத்தில் பெரியவர் இருந்தார். ரொம்ப கொஞ்சம் உடல் நலிந்த நிலையில தன்னுடைய 98வது வயசுல இருந்தார். அந்த காலத்திலேயும் அந்த கும்பாபிஷேகத்திற்கு தான் என்ன செய்யணுமோ அவ்வளவையும் செய்தார். இன்றைக்கும் மாங்காடு ஸ்தலம் பெரியவராலே விளங்கி கொண்டிருக்கிறது. காமாட்சி அங்கே காஞ்சிபுரத்து காமாட்சி கையில கரும்போட நம்முடைய காமத்தை நேர் செய்து நமக்கு எல்லா விதமான வரங்களையும் தருபவளாக இருக்கிறாள். இங்க இருக்கிற காமாட்சி இருக்காளே, இப்ப நம்ம பாவத்தை எல்லாம் என்ன பண்றா, சம்ஹாரம் பண்றா. அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, யாககுண்டம், அந்த நெருப்பினுடைய திவலை இன்னைக்கும் அங்க இருக்கு. அந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கே, அந்த ஆகிருதி, அதில் நாம் அங்கே போகும்போது நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. செவ்வாய் வெள்ளி இவை அம்பாளுக்கு உகந்த தினங்கள். இந்த நாட்களில் நாம் அங்கே போய் குங்குமார்ச்சனை செய்து அவளை வழிபடும் பொழுது அந்த சாநித்தியம் இருக்கிறது அல்லவா, அதற்கு நாம் உரியவர்களாக ஆகிறோம். ஒரு ஆற்றுக்கு சென்று குளத்திலே தண்ணீர் மொண்டு எடுத்துக்கொண்டு போவது போல நாம் கோவிலுக்கு சென்று அருளை மொண்டு எடுத்துக்கொண்டு போகிறோம்.
இதுதான் அந்த மாங்காடு ஸ்தலம் இருக்கிறதே, அந்த ஸ்தலத்தின் பின் புலத்திலே இருக்கக்கூடிய விஷயம். ஒரு 10 நிமிஷ காலத்துக்குள்ள இதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பேர் தொண்டு செய்திருக்கிறார்கள். மாங்காடை தொட்டு நிறைய அருட்சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. நானே எப்போ சென்னை வந்தாலும் மாங்காட்டுக்கு போய் தரிசனம் பண்ணியிருக்கேன். அம்பாள் எனக்கும் நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்கா. ரொம்ப அனுகிரக பிரசாதி அவள். நமக்கு எங்கே போய் எப்படி எடுத்துக்கணுங்கிறது தெரியணும். அது தெரியாததுனாலே நாம் எல்லா கோயில்லையும் ஒவ்வொரு கோவில்லைக்கும் ஒரு சாநித்தியம், ஒரு சக்தி, ஒரு சக்தி தான் பல சக்தியாக பல வடிவத்தில் பிரிஞ்சிருக்கு. நம்மவர்கள் என்ன பண்றாங்க, அந்த சக்தியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு குளம் போல கோவிலை வைத்திருக்கிறார்கள். இப்போ எப்படி தலைவலின்னா அதுக்கு உண்டான மாத்திரை, வயிற்று வலின்னா அதுக்கு உண்டான மாத்திரை, அது போல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு லௌகீகமாக கர்மத்தால் ஏற்படுகிற பிரச்சனைகள், அவைகளை தாங்கிக் கொள்வதற்கு, அவைகளை மாற்றுவதற்கு நமக்கு அதற்கேற்ப அருள் பலன் ஏற்படணும். அந்த அருள் பலனை எந்த ஆலயத்துக்கு போனால் பெற முடியும் அப்படிங்கிறத ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து கோள் நிலைமையை வைத்து கணக்கிட்டு தாராளமாக நல்ல ஜோதிடர்களால் சொல்ல முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு ஆலயத்திலேயும் ஒரு தனித்தன்மை. பொதுவாக எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான். நம்ம மதத்தை பொறுத்த மட்டும் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தூணிலும் துரும்பிலும் இருப்பதை நம்மால பெறறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. சொல்ல முடியுமே தவிர இந்த தூணை கடவுள் என்று கருதி, இந்த துரும்பை கடவுள் என்று கருதி முழுமையாக சரண் புகுந்து வணங்குவதற்கு நம்ம மனசு இடம் தராது. அதனால இறைவன் என்ன பண்றான், நமக்காக வளைந்து கொடுத்து ஒரு கோவில், கோவிலுக்குள்ள குறிப்பிட்ட இடம், அந்த இடத்துல சன்னதியில தெய்வமாக நாம் பிடித்து கொள்வதற்கு தோதாக அமர்ந்து நமக்கு அவன் துணை செய்கிறான், இறங்கி வருகிறான். நம்முடைய இந்த மண்ணுலக சுபாவம் தெரிந்து, தன்மை தெரிந்து, யுகத்தின் தன்மை தெரிந்து அவன் இறங்கி வந்து அனுகிரகம் பண்றான். இதெல்லாம் இந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் இந்த தலபுராணத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது பெரியவர் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.